வணக்கம். என்னோட இந்த பதிவோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் வசியம். ஏன் இந்த தலைப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட பெண் ஒரு பெண்ணை வசியம் பண்ணி கொடுங்க வசியம் பண்ணி கொடுங்கன்னு ஃபோன் அடித்து கேட்குறீங்க. அவர்களுக்காக அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் இந்த பதிவு. சரி, பெண் வசியம். சரி, பெண் நான் என்னட்ட கேட்குறவங்களுக்கெல்லாம் ஏதாவது திட்டி வைக்கிறேன், நான் அது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறேன். நீங்கள் ஆனால் அறிவாளிகள் யூடியூப்பில் நிறைய தேடி தேடி பார்த்து எடுப்பீங்க. எடுத்துட்டு பெ ரொம்ப சல்லிஸாக கிடைக்கிற Vasiya marunthu கொடுத்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை வீணடிப்பீங்க, என்ன என்னென்னமோ செய்வீங்க. பெண் எதற்காக பெண் வசியத்தை கேட்குறீங்களோ அந்த வசியம் பண்ணுவீங்க. பட் அதனுடைய ஃபைனல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஒரு ஒரு பெண்ணை வந்து விரும்பத்தகாத முறையில் உள்ள வசியத்தை பயன்படுத்தி வசியம் பண்ணி அவளுடைய வாழ்க்கையை நாசம் செய்தாலோ, அல்லது திருமணம் செய்து கொண்டாலோ, அல்லது ப வந்து அவளை வீணடிச்சு விட்டாலோ, இந்த மாதிரி விஷயங்களில் வசியத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது என்ன பலனை தரும் அப்படின்னா, முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் உன்னுடைய வாழ்க்கையை ஃபினிஷ் பண்ணிடும். அதான் நடக்குது, அதான் நடக்கும். சத்தியமான உண்மை. சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. முறை முறைகேடான விஷயங்களுக்கு வசியம் செஞ்சா இந்த செய்கிறவனுடைய ஆயுட்காலம் தின்க உண்ணப்படும். சரியா? அதை நீ வந்து புரிஞ்சுக்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வசியம் வசியம்னு கேளு. வெக்கமா இல்லை, அவமானமா இல்லை உனக்கெல்லாம்? வந்து உன்னோட தாயும் சகோதரியும் எவன் நீ இங்கே யாரை நீ வசியம் பண்ணுறதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கியோ, உன் தாயை எங்கே எவனாவது வசியம் பண்ணிட்டு போவான், உன்னுடைய சகோதரியை எவனாவது வசியம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதை நீ சிந்தனையில் வச்சுக்கோ. உண்மையிலே நான் நினைப்பேன், இந்த மாதிரி வசியத்தை பற்றி கேட்குறவனுக்கெல்லாம் தாய் தா சகோ கூட பிறந்தவங்க யாரும் இல்லை போல இருக்கு. அதாவது த சகோதரிகள் இருந்தால் தான் அந்த அருமை தெரியும், அது இல்லாதவனுக்கு அந்த அருமை தெரியாது. அப்படி தான் நான் நினைப்பேன். அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்கன்னாக்க, கொஞ்சம் கூட மான அவமானம் இல்லாமல் பெண் வசி, இப்போ ஒரு பொண்ணை வசியம் பண்ணணும், ஒரு பொண்ணை வசியம் பண்ணணும், ஒரு பொண்ணை வசியம் பண்ணணும், இதே தான் உங்களுக்கு அவமானமாக இல்லையா? இந்த உலகத்தில் வந்து இன்னும் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ஏன் இந்த மாதிரி நிற்கிறீங்க? முதல்ல ஒன்று சொல்கிறேங்க, இந்த பெண்களும் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து நிறைய விஷயம் நடக்குது, கொடுமை நடக்குது, வன்கொடுமை நடக்குது, இதுக்கெல்லாம் வந்து போர்க்கொடி தூக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதற்கு மூல காரணம் அவர்களே, பெண்களே தான். புரியுதா? மூ அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளுக்கு காரணம் அவர்களுடைய செயல்கள் தான், செயல்களால் தான் நான் சொல்லுவேன். அப்போ பெண்கள் வந்து அது நிறைய சொல்லியாச்சு, சொல்லி சொல்லி அலுத்து போச்சு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து சில விஷயங்கள் எதற்காக இந்த விஷயங்களெல்லாம் நம்ம சொல்கிறோன்னா, பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எத்தனை விதமாக பெண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், எத்தனை விதமாக Vasiya marunthu கொடுக்கப்படுகிறார்கள், எவ்வளவு விஷயங்கள் பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பதற்கு இந்த சமுதாயத்தில் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இந்த வசியம், இந்த வ பெண் வசியம் அப்படிங்கிறப்போ அக்கா மகளை வசியம் பண்ணி கொடுங்க, கூட வேலை பார்க்குற ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணை வசியம் பண்ணி கொடுங்க, கடைக்கு ஜாமான் வாங்க போகிற பிள்ளைய வசியம் பண்ணி கொடுங்க. எப்படி பாருங்கள், ஒரு கடைக்கு ஜ ஒரு அழகான பிள்ளை ஒரு கடைக்கு போய் ஒரு ஜாமான் வாங்க போனால் ஆபத்து. வயிற்று பழப்புக்காக அந்த பிள்ளை வேலைக்கு போகுது, அந்த வேலைக்கு போகிற இடத்துல ஆபத்து. ஆ இப்போ வந்து படிக்க போகிற இடத்துல நிறைய விதங்களில் இருக்குது. அது சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம், சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. கூட படிக்கிற பிள்ளைகளோட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸு புரியுதா? அது ஃப்ரெண்ட்ஸ் யார் எப்படி என்னங்கிறதெல்லாம் பார்த்து பழகணும். அதை எனக்கு வாய் வரைக்கும் வருது, அதை சொல்லக்கூடாது. வந்து அது மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது கொடுத்தாங்க பண்ணாங்கன்னா வாங்கி சாப்பிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு யாராவது ஒரு பையனை காட்டி ரெஃபர் பண்ணாங்கன்னா அதை கன்சிடர் பண்ணாதீங்க, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவன் உன்னை பார்த்துட்டே இருக்கான், அவன் உனக்காக அவ்வளோ ஃபீல் பண்ண, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணி ஒரு பையனை உன்னைய விரும்ப வைக்கிறதுக்காக உன்னை உன்னை உன்னைய மாற்றுறதுக்காக அப்படியே கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க அந்த வெளியாள் மூலம் அந்த அந்த பெண் மூலம் உங்களுக்கு Vasiya marunthu கொடுக்கப்படலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தானே, கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் தானே. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே ஜோவியலாக அதை வந்து அவ சாப்பிட்றத நீங்கள் வாங்கி சாப்பிட்றது, நீங்கள் கொடுக்குறது, இப்படி இருப்பீங்க. அப்போ வந்து ஒரு வெளியாள் மூலமாக உங்களுக்கு Vasiya marunthu வைக்கப்படலாம். இதெல்லாம் இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவை ஒழிய எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மாடர்ன் வேர்ல்டில் இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து, அதாவது யங்ஸ்டர்ஸ் அப்படின்னா எல்லா யங்ஸ்டர்ஸும் இல்லை, எந்த தப்பும் பண்ணாமல் இல்லை எந்த தப்பு தண்டாவுக்கும் போகாமல் நல்லா ஒரு பாதுகாப்பான சூழலில் உள்ள ஆரோக்கியமான சூழ்நிலையில் வளர்க்கப்படும் குழந்தைகளும் இருக்கிறார்கள் இல்லையா? அவங்க கே அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, இதெல்லாம் என்ன உண்மையா, வசியங்கிறது என்ன பாசிபிளா அப்படிங்கிற மாதிரி சில கொஷின்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நான் அவங்க அவங்களோட சர்க்கிள்லையும் சில விஷயங்களை அவங்க பார்ப்பாங்க. எப்படி அப்படின்னா, நல்ல ஒரு ஃபேர் அண்ட் க்ளோவாக ஒரு பொண்ணு, இல்லை நல்ல ஒரு பர்சனாலிட்டியான ஒரு பையன், இந்த ஏன் வந்து த அவனுக்கு ஈக்குவல் இல்லாத ஒரு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு இதில் கொஞ்ச நாளில் வந்து ஏமாற்றிட்டு போகும்போது ஏமாற்றுவதற்காகவே வசியம் செய்யப்பட்டு ஏமாற்றிய பிறகு வி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ச சூழ்நிலையில் இந்த வசியம் செய்யப்பட்ட அந்த ஆணோ பெண்ணோ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டோட்டல் ஒரு மென்டல் லெவலுக்கு போயிடுறாங்க. அவங்கள மறக்க முடியாமல் அவங்க அவங்களுடைய சிந்தனை, அவன் விட்டுட்டு போனாலும் ஏமாற்றிட்டு போனாலும் கூட அவனுடைய சிந்தனையிலேயே அவளுடைய சிந்தனையிலேயே இருக்கிற சில பேரை நம்ம அவங்களுடைய சர்க்கம்டன்ஸ்லேயே பார்ப்பாங்க. அந்த ப யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய சூழலில் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கத்தான் செய்கிறாங்க. அதை நீங்கள் யோசிக்கணும். சரி, ஏமாற்றிட்டான், ஏமாத்தினவனை எதுக்கு வந்து அப்படி பைத்தியம் மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கணும், எப்படி மறக்க முடியாமல் தவிக்கணும்? இந்த மாதிரியான விஷயங்கள் வசிய மருந்துகளால் தான் நடக்கிறது.
புரியுதா? இந்த இடத்துல அந்த Vasiya marunthu, அந்த வசியம் வந்து அதனுடைய குணத்தை காட்டுது. இப்போ புரியுதா உங்களுக்கு வசிய மருந்துங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது? சரி, இப்போ வந்து ஒரு ச யங்ஸ்டர்ஸ்க்கே நான் சொல்கிறேன், ஏதோ சில டவுட்ஸ் இருக்குது. அது சொல்லுவாங்க, என்னால் மறக்கவே முடியல, என்னால் பார்க்காம இருக்க முடியல, என்னால் பேசாமல் இருக்க முடியல. நிறைய பார்க்குறோங்க, நிறைய கேசஸ் பார்க்குறோம் அந்த மாதிரி. இப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப தற்காலிகமாக உங்களுக்கு வந்து இதுலேருந்து ஒரு நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயம் இல்லை இருக்கிறப்ப அந்த மாதிரி தோணுது. இப்போ வந்து முறிவு மருந்து வாங்க முடியல, இல்லை அதுக்கு என்ன சொல்யூஷன், எங்கேயும் போய் மருந்து எடுக்க முடியாது, அந்த மாதிரிலாம் நல்ல ஒரு ப நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் உள்ள குழந்தைகள் இருக்குது, பெண் குழந்தைகள் இருக்குது, ஆம்பளை பசங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி லெவலில் உள்ள யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுங்கன்னா, நல்லா அப்படியே மன மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருங்க, எங்கேயும் வெளியே போகாமல் வீட்டில் இருந்துட்டு ஒரு ஹாட் வாட்டர் வெது வெதுன்னு குடிக்கிற லெவலில் ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு two litres or three litres hot வாட்டரில் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை அள்ளி போட்டு நல்லா கரைச்சிருங்க. கரைச்சி வடிகட்டி வச்சுங்க. வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக டம்ளர் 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 டம்ளராக குடிங்க. குடிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து வாமிட் வரும். ஒரு மூணு நாலு டம்ளர் குடித்தோடனே வாமிட் எடுப்பீங்க. வாமிட் எடுத்துட்டு அது பயப்படக்கூடாது, அது வந்து கிளியர் ஆகும். அந்த வசிய மருந்து போன பாதையிலேருந்து உணவு குழாயிலேருந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணும் இந்த உப்பு தண்ணி. உப்பு ரொம்ப கரிக்கக்கூடாது, மைல்டாக இருக்கணும் உப்பு. தண்ணியும் வந்து அந்த வாட்டரும் வந்து லைட்டாக வாமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை குடிங்க. குடிக்கும்போது ஒரு பத்து டம்ளர் உள்ளே போனோடனே அப்படி வந்து ஸ்டமக் வாஷ் ஆகும். அப்படியே லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். போய்கிட்டே இருக்கும். தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருங்க, நிறுத்தி நிறுத்தி குடிச்சிக்கிட்டே இருங்க, லூஸ் மோஷன் போயிட்டே இருக்கும். அந்த குடித்த தண்ணி அந்த தண்ணியாகவே அப்படியே மோஷன் வரும்போது நிறுத்திக்கங்க. நிறுத்திக்கிட்டிங்கன்னா அப்படியும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் போயிட்டு நின்றுடும். ஓகே, முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், நல்ல மோரில் உப்பு கொஞ்சமாக போட்டு ஆற்றி சாப்பிட்டுட்டிங்கன்னா நின்று போயிடும். அதுக்கப்புறம் வயிறு ஒன்றும் பண்ணாது. இப்போ ஏன் இந்த உப்பு தண்ணியை குடிக்க சொல்கிறோம் அப்படிங்கும்போது, நம்மளுடைய நிறைய விஷயங்களில் வந்து உப்பை வந்து ஒரு ஹீலிங் மெட்டீரியல் ஒரு ஹீலிங் மெட்டீரியலாக நம்ம அதை சொல்கிறோம். எல்லா விஷயத்துலையும் அந்த உப்புங்கிறது பயன்படுது. எல்லா விஷயத்துலையுமே இந்த ஹீலிங்க்கு தான் பயன்படுது உப்பு. அப்போ வந்து இந்த உப்பு வந்து உள்ளார போய் அந்த குடலில் படிஞ்சிருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் கொஞ்சம், ஏன்னா போய் மருந்து எடுக்க முடியல, மருந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்கு வேறு எங்கே போய் மருந்து வாங்கி சாப்பிட்றதுன்னு தெரியல, பாதிப்பு இருக்குது, பயம் இருக்குது, சந்தேகம் இருக்குது, நமக்கு கொடுத்துருப்பாங்களோ நமக்கு வச்சுருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் உள்ளவர்களுக்காக இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அந்த குடிச்சிட்டு அந்த உப்பு தண்ணி குடித்து வயிறை கிளியர் பண்ணிவிடுங்க. அன்னைக்கு பொழுதுக்கு மைல்டாக உணவு சாப்பிடணும். ஓ சாதம் போட்டு நல்லா கொலைய பிசைஞ்சு மோர் உப்பு போட்டு அதை மட்டும் சாப்பிடணும். வேறு எந்த ஒரு ரஃப்பான உணவும் எடுத்துக்கக்கூடாது. காரம் எண்ணெய் சேர்த்த உணவுகள் அன்னைக்கு பொழுதுக்கு சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு அன்னைக்கு ஃபுல்லாக இப்படியே சாப்பிட்டு மறுநாள் காலையிலையும் மைல்டாக பொங்கல், நெய் பொங்கல் இப்படி சாப்பிட்டு அன்னைக்கு உணவை ஆரம்பிக்கணும். ஒரு இரண்டு நாளைக்கு காரம் இல்லாமல் அந்த உப்பு தண்ணி குடித்தோன்னே அந்த குடல் வந்து பிறந்த குழந்தையினுடைய குடல் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ, எந்த அளவுக்கு அப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மாறிடும் அந்த உப்பு தண்ணி உள்ளே போனோடனே. அதனால் அந்த குடலுக்கு ஹெவியான உணவுகள் கொடுக்காம மறுநாள் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டுக்கிடுங்க. இது பண்ணிக்கும்போது அந்த ஏ ஒரு வேளை மருந்து கொடுக்கப்பட்டிருக்குமோ அப்படின்னு பயப்படுற சூழலில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறிய நிவாரணம். சரி, அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் இதில் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். முக்கியமாக நான் பெண்களுக்கு சொல்கிற அட்வைஸ் வந்து என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து இப்படி மேலே தடவினா கூட வசப்படுற அளவுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க, அது இருக்குது. அதனால் யார்கிட்டையும் தொட்டு பேச வேண்டாம், கிட்ட நெருங்கி பழக வேண்டாம், யார் எதை கொடுத்தாலும் சாப்பிட வேண்டாம். சரியா? அதில் யாருடைய தண்ணியும் எடுத்து குடிக்க வேண்டாம். அப்படியே பாட்டிலை வந்து நம்ம கிட்ட தான் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க அப்படியே. ஆனால் அதுக்குள்ளார அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணி அந்த சீல் பிரியாமல் திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த தண்ணியில் கூட போட்டு கொடுக்கக்கூடிய அளவுகளுக்கு வசிய மருந்துகள் இருக்குது. அதனால் இந்த எதையும் வந்து வாங்கி குடிக்காதீங்க. வசியம் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து இந்த வசியத்தை அனாவசியமாக தேவையற்ற வேலைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையோடு நீயே விளையாடிக்காத, ஆ என்ன பார்ப்போம் அப்படின்னு திமிரா ஆங்காரமாக இது. அதாவது வசிய மருந்து விற்கிறவன் வந்து விற்று லாபம் பார்க்க தான் சம்பாரி பார்ப்பான், லாபம் சம்பாதிக்கத்தான் பார்ப்பான். எவனும் சொல்ல மாட்டான் வாங்காத, இதில் இது இந்த ஃபால்ட் இருக்குது வாங்கி திங்காதன்னு சொல்ல மாட்டான். சிகரெட்டு வந்து புகை உடல்நிலைக்கு கேடு அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ நான் வந்து வசியம் வந்து உன்னுடைய உயிருக்கு கேடுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் விருப்பம்.
உங்கள் விருப்பம்.
எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்கள் விருப்பம், அவ்வளோதான்.